ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நேற்று கூட பார்த்தோம், அந்த ஜெரின் போஷ் என்ற மோகினியிடம் பார்த்து மயங்கியதனால் மீண்டும் ஆத்திம் அந்த சுய உணர்வு பெற்றதும் என்ன செஞ்சாங்க, ராணி அந்த தங்க ஆசனத்தில் ஆத்திமை அமர செய்து அவர் அருகே தானும் உட்கார்ந்து கொண்டார். அதன் பின்னர் அந்த மோகினி ராணிமை ராணி வந்து ஆத்திமை நோக்கி, அன்பரே, நீர் எங்கிருந்து வருகிறீர், இந்த வழியாக வர காரணம் என்ன என இனிமையான குரலில் கேட்டாள் அந்த ஜெரின் போஷ் என்ற ராணி. ஆத்திம் தான் நாடி வந்துள்ள விஷயத்தையும் தான் வந்துள்ள அந்த பிரதேசத்தினுடைய பெயர் என்னவென்றும் அது யாருக்கு சொந்தமானது என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் அழகியால் சொன்னாள் இப்படி, இது ஷா ஹயால், அதாவது ஷா ஹயால் என்ற பாதுஷாவுக்கு சொந்தமான பிரதேசம் இது. அதோ தெரியும் அந்த காப் மலையும் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டுதா உட்பட்டதுதான் அப்படின்ட்டு அந்த ராணி சொன்னாள். அவருக்கு சொந்தமான இந்த பூங்காவனத்தையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு எங்களிடம் தரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது என்னுடைய முறையானதால் இன்னும் ஏழு நாள் வரை இங்கிருந்து விட்டு பிறகு அரண்மனைக்கு சென்று விடுவேன் என்று சொன்னாள். பிறகு மேலும் இப்படி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார். உங்களுடைய நன்மைக்காக சொல்லுகிறேன், இரண்டு மூன்று நாள் வரை இங்கிருந்து எங்களோடு விருந்துட்டு விட்டு சாப்பிட்டு விட்டு யார் கண்ணிலும் படாமல் போய்விடுவது நல்லது உங்களுக்கு அப்படின்னு எச்சரித்தாள் அந்த ராணி பெண்மணி. அதற்கு ஆத்திம் சம்மதிக்கவே அவருக்கு பல வகை தின்பண்டங்களும் பழ வகைகளும் கொண்டு வந்து கொடுத்து விருந்து உபச்சாரம் செய்தாள் அந்த மோகினி ராணி. இப்படியாக மூன்று தினங்கள் வரை அங்கே தங்கிவிட்டு நாலாவது நாளாக மீண்டும் தன்னுடைய பிரயாணத்தை தொடர்ந்தார் ஆத்தி. இரண்டு தினங்கள் அவர் நடந்து ஒரு பரந்த சமவெளி அடைந்தார். அவருக்கு முன்னால் வெகு தூரத்தில் தகதகவென்று ஜொலிக்கக்கூடிய தங்கமலை காட்சி அளித்தது. அந்த மலையை நோக்கி இரவு பகலமாக பதினாறு தினங்கள் நடந்து அந்த மலையை கடந்தார். எத்தனை நாட்கள்? பதினாறு தினங்கள். பதினாறாவது நாள் ஒரு விசித்திர கடற்கரையை, அதாவது பிரதேசத்தை அடைந்தார் ஆத்திம்.
அந்த கடல் முழுவதும் பசும் பொன்னை உரு உருக்கி வார்த்தாற் போல பளபளத்து கொண்டிருந்தது. அதன் கரையை அவர் அடைந்த பொழுது அங்கிருந்து மணலும் தங்கமயமாகவே இருந்தது. அந்த சமுத்திர சமுத்திரத்தினுடைய பொன் அலைகள் வானை முட்டுகின்ற அளவில் எழும்புவதை பார்த்தால் பெரிய தங்க மலைகள் தான் எழும்பி எழும்பி கடலில் மூழ்கி போகின்றனவோ என்று எண்ணும்படியாக இருந்தது. இத்தகைய அதிசயங்களை கண்குளிர பார்த்து ரசித்துக் கொண்டிருந்ததில் பசி, தாகம், களைப்பு ஆகியவற்றை மறந்தே போனார் ஆத்திம். சிறிது நேரத்தில் சொல்லி வைத்தாற் போல படகு ஒன்று அவர் நின்றிருந்த இடத்தை நோக்கி வந்தது. அவர் ஆனந்தத்தால் துள்ளி குதித்தார். ஆண்டவனை புகழ்ந்தார், தொழுதார். அடுத்து சிறிது நேரத்திற்கெல்லாம் அந்த படகு கரையை அடைந்து விட்டது. அதனை பிடித்து ஏறிய ஆத்தி முன் போலவே அவருக்கு தின்பண்டங்களும் தண்ணீர் கூஜாவும் வைத்திருப்பதை கண்டார். அந்த உணவு வகைகளை உண்டு நீரை குடித்து தன்னுடைய களைப்பை போக்கிய ஆத்திம் படகை கடலில் செலுத்தினார். நாற்பது நாளாக இரவு பகல் என்று பாராமலும் உடல் சோராமலும் உள்ளம் தளராமலும் அந்த கடற் பிரயாணத்தை மேற்கொண்டார். எங்கெங்கும் பார்க்க பார்த்தாலும் ஒரே தங்கமயமாக ஜொலித்து கொண்டிருக்கும் சூழ்நிலையை விட்டு அவர் இன்னும் கடந்து சென்று பாடாக இல்லை. கடைசியாக ஒரு நாள் அந்த கரை அடைந்தார் ஆத்தி. இந்த புதிய பிரதேசத்தில் இறங்கிய பிறகு தன்னுடைய பிரயாணத்தை மேலும் தொடர்ந்து ஏழு நாட்கள் அடைந்தார். அந்த பாலைவனத்தினுடைய மரப்பரப்பு தீயினால் சுட்ட மண்ணை போல அவ்வளவு சூடேறி போயிருந்தது. காலை வைக்கவே முடியாதபடி அவ்வளவு சூடு. அப்படி இருந்த அந்த மணற்பரப்பில் நடக்க சளைக்கவில்லை ஆத்திம். மற்றவர்களுக்காக எப்படி உதவி செய்கிறார் பாருங்க. என்னதான் மன வலிமை கொண்டார குன்றாதவராக இருந்தாலும், என்னதான் உள்ளம் தளராதவராக இருந்தாலும், நெருப்பின் மேல் எவ்வளவு தூரம் தான் நடக்க முடியும்? அவர் பொன்னுடலை அந்த செந்தணல் தாக்கி தவிக்க வைத்தது. இன்னும் சிறிது நடந்திருந்தால் அவர் உணர்விழந்து உடல் சோர்ந்து கீழே விழுந்து போயிருப்பார். நல்ல வேளையாக அவருக்கு தம்மிடமுள்ள அந்த மொஹாஹா என்னும் முத்து மோதிரத்தின் ஞாபகம் வந்தது. அதை எடுத்து தன்னுடைய வாயில் போட்டு அடக்கி கொண்டார். ஆனாலும் அவர் உடல் குளிர்ச்சி பெறவில்லை. வெப்பம் அவரை மேலும் துவள வைத்தது.
அப்பொழுது ஆத்திம் சோர்ந்து விடவில்லை. உடல் தோண்டு மெய்மறந்து தள்ளாடி கொண்டே மேலும் சிறிது தூரம் நடந்தே சென்றார். ஆனாலும் பிறகு அந்த சோர்வு தலை தூக்கி விட்டது. மேலும் நடக்க முடியாமல் மயங்கிய நிலையில் நின்றார். அப்பொழுது முன்னம், அதாவது வெள்ளிமலையில் மூன்று ரத்தினங்களை கொடுத்த இரண்டு வேதாளங்களும் அவர் முன் பிரசன்னமாகி குளிர்ந்த பானத்தை கொடுத்தன. அதை குடித்ததும் அவர் தம் சுயநிலை பெற்றார். தம் களைப்பை தீர்த்த அந்த வேதாளங்களுக்கு அவர் நன்றி தெரிவிக்கும் வகையில், தகுந்த தருணத்திலே என்னை காப்பாற்றிய உங்களை என் உயிருள்ள வரை மறக்க மாட்டேன் என்று ஆனந்தம் பொங்க சொன்னார் ஆத்திம். அதற்கு வேதாளங்கள் லேசாக சிரித்துவிட்டு, நாங்கள் அப்படி ஒன்று பிரமாதமான உதவியை செய்துவிடவில்லையே, எங்கள் கடமையை தானே செய்தோம். வழி தவறி வரும் பிரயாணிகளுக்கு பாதை காட்டி அனுப்புவது எங்கள் கடமை என்று சொன்னபடி அவரிடம் ஒரு தாயத்தை கொடுத்தன. பராக்கிரமம் மிக்க ஆத்திம், இதை உங்கள் வாயில் போட்டு அடக்கி கொண்டால் எந்த அனலும் எந்த தணலும் உங்களை ததிக்கா தகிக்காது. இந்த பாலைவனத்தை கடந்ததும் ஒரு மகா சமுத்திரம் தென்படும். அதன் தண்ணீரெல்லாம் தளதளவென்று கொதித்து கொண்டிருக்கும். அதை கண்டு நீங்கள் அஞ்ச தேவையில்லை. இந்த தாயத்து உம்மிடம் இருக்கு வரை அந்த கொதிப்பும் அந்த கொந்தளிப்பும் ஒன்றுமே செய்யாது. அந்த நெருப்பு கடலை தாண்டியதும் தாயத்தை சமுத்திரத்தில் போட்டுவிட்டு மேலும் நீங்கள் பிரயாணத்தை தொடங்கலாம் என்று அந்த வேதாளங்கள் சொன்னது. அவைகள் அந்த அற்புத தாயத்தை நன்றியோடு பெற்றுக்கொண்ட ஆத்தியும் அவைகளிடமிருந்து விடை பெற்று பாலைவனத்தில் நடந்தே சென்றார். இப்படியாக மூன்று நாட்கள் நடந்து சென்ற பின்னர் தான் கடற்கரையை அவரால் அடைய முடிந்தது. ஆனால் அந்த மகா சமுத்திரத்தை அவரால் கண் கொண்டு பார்க்கவே முடியவில்லை. காரணம், கடல் நீர் முழுவதும் தீக்குழம்பாக அக்னி ஜுவாலை வீசுவதை போல அவ்வளவு வெப்பமாக இருந்தது. தீயிட்டு காய்ச்சிய காய்ச்சிய நீர் எப்படி தளதளவென்று கொதிக்குமோ அதே போல பேரிரைச்சலுடன் அந்த சமுத்திர நீர் கொதித்து கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட பயங்கர கடலை கடப்பது என்பது முடிகிற காரியமா? நீந்தி சென்று உயிரோடு அந்த கரைக்கு சேருவது என்பது நிச்சயமாக யாராலும் முடியாது. இவ்வாறெல்லாம் ஆத்திம் தன்னுடைய மனதில் எண்ணியபடி கொஞ்ச நேரம் அங்கேயே கடற்கரையில் மலைத்து போய் நின்று விட்டார்.
அடுத்து சிறிது நேரத்திற்கெல்லாம் அவர் பார்வைக்கு படகு ஒன்று தென்பட்டது. ஆனந்த மிகுதியால் அந்த படகினுடைய வரவை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார். அவர் நினைத்தபடி அந்த படகு அவர் அருகே வந்து சேர்ந்தது. படகு வந்து விட்டது. ஆனால் அதை பிடிக்க கொஞ்சம் தூரமாவது அலையில் நடந்தாக வேண்டுமே. அப்பொழுது அந்த தீக்குழம்பாக கொதித்து கொண்டிருக்கக்கூடிய கடல் நீரில் எப்படி காலை வைத்து நடப்பது? வேதனையை தாள முடியாதே, வெந்தி கருகி போய் விடுமே உடல். இதையெல்லாம் நினைத்து பயந்து போய் ஒரு கணம் என்ன செஞ்சார்? திகைத்து திகிலடைந்து நின்றார். எப்படியும் படகை பிடித்து தானே ஆக வேண்டும், இல்லாவிட்டில் அந்த கரைக்கு சேர முடியாதல்லவா? இந்த கேள்விகள் தான் அவருக்கு தைரியம் ஊட்டின. மேலும் வேதாளங்க தந்திருந்த அந்த தாயத்து கையில் இருக்கும் பொழுது பயப்பட தேவையில்லை என்கிற நினைவும் அவருக்கு துணிவை ஊட்டியது. இருந்தாலும் என்ன நேருமோ என்ற பயம் அவர் இதயத்தினுடைய ஒரு மூலையில் சூழ்ந்து கொள்ளவே தம் கண்களை இறுக மூடிக்கொண்டு திபு திபு என்று ஓடி சென்று ஒரே பாய்ச்சலாக பாய்ந்த அந்த படகிற்குள் தாவி குதித்தார். அவர் பயந்தது போல அவரை அந்த தீக்குழம்பு ததிக்க அதாவது தகிக்கவே இல்லை. அதாவது குளிர்ந்த நீரில் நடப்பது போல தான் இருந்தது. இருந்தாலும் பயத்தினால் ஏற்பட்ட அதிர்ச்சியினுடைய காரணத்தினாலோ என்னவோ மூடிய கண்களை அவர் திறக்கவே இல்லை. மூன்று வாரங்களுக்கு பிறகுதான் அவர் தன்னுடைய கண்களை மெல்ல திறந்தார். அப்பொழுதும் அவர் கண் விழித்திருக்க மாட்டார். காரணம், சுழன்று அடிக்கக்கூடிய சூறாவளி தான் அவரை கண் விழிக்க செய்தது. இப்படியாக பேரிரைச்சலுடன் பேய்காற்று சுழன்று அடித்தது. ஆத்திமுடைய சிறிய படகு அலைக்கடலில் துரும்பு போல அந்த புயலில் சிக்கி கரகரவென சுழன்றது. அக்னி சாகரத்திற்கு இரையாக வேண்டிதான் என்ற முடிவில் மீண்டும் தன்னுடைய கண்களை இறுக மூடிக்கொண்டார். அவர் எதிர்பார்த்தபடி நடுக்கடலில் அவருடைய படகு கவிழ்ந்து போயிற்று. கொதிப்பும் கொந்தளிப்புமாக சுழன்றடிக்கக்கூடிய அந்த அலைக்கடலில் ஆத்திம் சிறு துரும்பாக அல்லல் பட்டார். இப்படியாக மூன்று நாள் இந்த பயங்கர போராட்டம் நீடித்தது. கடைசியாக உயிரற்ற பிரேதத்தை போல கரையில் ஒதுக்கப்பட்டார். பார்ப்போம், இவர் மீண்டு வருகிறாரா, அந்த நிதாமலையை வந்து கண்டுபிடிக்கிறாரா அப்படின்று இதனுடைய தொடர்ச்சியை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி. நேற்று கூட பார்த்தோம், அந்த ஜெரின் போஷ் என்ற மோகினியிடம் பார்த்து மயங்கியதனால் மீண்டும் ஆத்திம் அந்த சுய உணர்வு பெற்றதும் என்ன செஞ்சாங்க, ராணி அந்த தங்க ஆசனத்தில் ஆத்திமை அமர செய்து அவர் அருகே தானும் உட்கார்ந்து கொண்டார்.
அதன் பின்னர் அந்த மோகினி ராணிமை ராணி வந்து ஆத்திமை நோக்கி, அன்பரே, நீர் எங்கிருந்து வருகிறீர்? இந்த வழியாக வர காரணம் என்ன என இனிமையான குரலில் கேட்டாள் அந்த ஜெரின் போஷ் என்ற ராணி. ஆத்திம் தான் நாடி வந்துள்ள விஷயத்தையும் தான் வந்துள்ள அந்த பிரதேசத்தினுடைய பெயர் என்னவென்றும் அது யாருக்கு சொந்தமானது என்று கேட்டார். அதற்கு அந்த பெண் அழகியால் சொன்னாள் இப்படி, இது ஷா ஹயால், அதாவது ஷா ஹயால் என்ற பாதுஷாவுக்கு சொந்தமான பிரதேசம் இது. அதோ தெரியும் அந்த காப் மலையும் அவருடைய ஆட்சிக்கு உட்பட்டுதா உட்பட்டதுதான் அப்படின்ட்டு அந்த ராணி சொன்னாள். அவருக்கு சொந்தமான இந்த பூங்காவனத்தையும் பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு எங்களிடம் தரப்பட்டிருக்கிறது. இப்பொழுது என்னுடைய முறையானதால் இன்னும் ஏழு நாள் வரை இங்கிருந்து விட்டு பிறகு அரண்மனைக்கு சென்று விடுவேன் என்று சொன்னாள். பிறகு மேலும் இப்படி தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார். உங்களுடைய நன்மைக்காக சொல்லுகிறேன், இரண்டு மூன்று நாள் வரை இங்கிருந்து எங்களோடு விருந்துட்டு விட்டு சாப்பிட்டு விட்டு யார் கண்ணிலும் படாமல் போய்விடுவது நல்லது உங்களுக்கு அப்படின்னு எச்சரித்தாள் அந்த ராணி பெண்மணி. அதற்கு ஆத்திம் சம்மதிக்கவே அவருக்கு பல வகை தின்பண்டங்களும் பழ வகைகளும் கொண்டு வந்து கொடுத்து விருந்து உபச்சாரம் செய்தாள் அந்த மோகினி ராணி.